இளைஞர் ஒருவர் அழுகிய நிலையில் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் மதுரை திருமங்கலம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடந்தது என்ன என்பதை பார்க்கலாம். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அடுத்த திருமால் கிராமத்தை சேர்ந்தவர் திருமுருகன். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் இரண்டு ஆண் பிள்ளைகள் உள்ளனர். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமையன்று திருமுருகன் புதுப்பேட்டை பகுதியில் உள்ள கருவேலங்காட்டுக்குள் நண்பர்களுடன் ஒன்றாக மது அருந்தியுள்ளார். அதற்கு பின் வெகுநேரமாகியும் அவர் வீடு திரும்பாததால் திருமுருகன் மனைவியான பானுமதி கணவரை இரவு முழுவதும் தேடியுள்ளார். அப்போது திருமுருகனின் இருசக்கர வாகனம் எரிந்த நிலையில் கிடப்பதை பார்த்துவிட்டு கூடக்கோவில் காவல் நிலையத்தில் கணவனை காணவில்லை என புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் நேற்று நண்பகல் பொட்டல் காட்டிற்குள் துர்நாற்றம் வீசியுள்ளது. அப்போது சந்தேகமடைந்த திருமுருகனின் உறவினர்கள் அங்கு சென்று பார்த்தபோது உடலில் வெட்டுக்காயங்களுடன் அழுகிய நிலையில் மொட்டை கிணற்றில் திருமுருகன் சடலமாக கிடந்துள்ளார். உடனே காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் திருமங்கலம் ஏஎஸ்பி தலைமையிலான போலீசார் விரைந்து வந்து உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டதில் கடந்த வெள்ளிக்கிழமையன்று நண்பர்களுடன் மது அருந்தும் போது ஏற்பட்ட தகராறில் திருமுருகன் ஓடவோட விரட்டி வெட்டி கொலை செய்யப்பட்டு மொட்டை கிணற்றில் வீசி செல்லப்பட்டிருக்கலாம் என்பது தெரியவந்தது. மேலும் கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய குற்றவாளிகளை போலீசார் வலை வீசி தேடி வருகின்றனர். விசாரணைக்கு பிறகுதான் கொலைக்கான முழு விவரமும் தெரியவரும். நண்பர்களுடன் ஏற்பட்ட தகராறில் இளைஞர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிணற்றுக்குள் வீசப்பட்ட சம்பவம் திருமங்கலம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.